நேற்றைய தினம் மத்திய அமைச்சரவை தமிழ்நாடு மற்றும் தெலுங்கானாவிற்கு எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கான ஒப்புதல் அளித்திருக்கிறது. இது இரண்டாயிரத்தி பதினைந்திலேயே நாம் அறிவித்தோம். ஆரம்பத்தில் இதை தஞ்சாவூர் சிங்கிப்பட்டி பக்கத்தில் கொண்டு போகிறதுக்கான ஒரு முடிவில் மாநில அரசுக்குள்ளே இருந்ததுனால இடம் ஃபைனலைஸ் பண்ணுறதுல தாமதமானது. மத்திய குழு மாநில அரசு முன்னுரிமை கொடுத்த அஞ்சு இடத்தினுடைய பட்டியலையும் பார்த்து மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பது என்று நேற்றைய தினம் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு கோடி ரூபாயில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. இதனால் நூறு எம்பிபிஎஸ் சீட்டுக்கள், அறுபது நர்சிங் சீட்ஸு அதிகமாக தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். தினந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு புறநோயாளிகள் சிகிச்சை பெற முடியும். மாதத்திற்கு ஆயிரம் உள்நோயாளிகள் சிகிச்சை பெறுவதற்காக எழுநூற்றி ஐம்பது படுக்கைகள் கொண்ட பதினைந்து ஸ்பெஷலைஸ்டு டிபார்ட்மெண்ட்ஸ் கொண்ட மருத்துவமனை மதுரைக்கு வர இருக்கிறது. விரைவிலேயே கட்டடம் கட்டுமான பணி துவங்கும். ஆகவே மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜெகத் பிரகாஷ் நட்டா அவர்களுக்கும் தமிழக மக்கள் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இது hundred percent central sponsored project. யாராவது நம்ம வீட்டு நிகழ்ச்சிக்கு வந்தால் அவங்கள பற்றி நாலு வார்த்தை உயர்வாக பேச வேண்டியிருக்கும். அது தப்பு இல்லை, அது இயல்பு. நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வர்றார், அந்த கெஸ்ட்டை பற்றி ஒரு நாலு வார்த்தை நல்லது தான் பேசணும். என்ன தான் ஒன்றரை லட்சம் தமிழ் மக்களை கொல்வதற்கு காரணமாக இருந்திருந்தாலும் எண்பத்தி ஐயாயிரம் இளம் தமிழ் விதவைகள் ஈழத்தில் உருவாகிறதுக்கு காரணமானவராக இருந்தாலும் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. அவங்களுக்கு ஒரு நாலு வார்த்தை நல்லது சொல்லி அன்னைன்னு அம்மான்னு ஆதிபராசக்தி என்ன வேணாலும் சொல்லி வரவேற்கலாம், அது இயல்பு. I can agree. ஆனால் அங்கே நரேந்திர மோடி சாடிஸ்ட்டுன்னு பேசுகிறதுக்கு என்ன அவசியம் வந்தது? நான் ஸ்டாலின் அவர்கள் தலைவர், செயல் தலைவராக பொறுப்பேற்றிருந்தே ஒரு விஷயம் அப்சர்வ் பண்ணியிருக்கேன், வெளிப்படையாக சொல்லி வந்திருக்கேன். டோட்டலி இம்மெச்சூர்டு லீடர்ஷிப் இன்னைக்கு திமுக இருக்கு. நரேந்திர மோடி சாடிஸ்டா? ஏன் உங்கள் தகப்பனார் உடம்பு முடியாமல் இருந்த பொழுது வந்து பார்த்தாரே, அதனால சாடிஸ்டோ? அப்போ சோனியா காந்தி வரல. உங்களுடைய தகப்பனார் காலமானப்ப நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார். பாராளுமன்றத்தில் உறுப்பினராக இல்லாதவருக்கு பாராளுமன்றத்தில் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றுகின்ற பழக்கம் கிடையாது. ஆனால் அதையும் கன்வென்ஷனுக்கு மாறா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதுக்கும் சோனியா காந்தி அவர்கள் வரல. உங்களை கண்டுக்கவே இல்லை. இன்றைக்கி ஏதோ நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சிலை திறந்து வைக்க வந்துட்டாங்கங்கிறதுக்காக I can understand if he praised Sonia Gandhi, அது இயல்பு. ஆனால் இதுலேருந்து என்ன தெரியுது? இரலவெண்ட்டாக என்னவோ நான் பேசுவேன், அது உண்மை இல்லைனாலும் பேசுவேன் என்பது போன்ற ஒரு அணுகுமுறை. அதிலும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிரிவினை தீய சக்திகள் எல்லாத்திற்கும் ஒரு அரவணைப்பு கிடைக்கிறது திமுகட்டேருந்து. இன்றைக்கி அஃப்கோர்ஸ் பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா துரைமுருகன் சொன்னார், மதிமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் எங்கள் கூட்டணியில் இல்லைன்னு. அந்த ஊருக்கு போய் பார்த்தா அறநிலைத்துறை நாற்பத்தஞ்சு வருஷமாக போட்டி போட்டிருக்கான். அப்படின்னு எதுக்கு இருக்க அரசு ஆலயத்தை விட்டு வெளியேறுங்கிறேன் நான். வெக்கங்கெட்ட கும்பல், கொஞ்சம் கூட உப்பே போட்டு சாப்பிடாத வெக்கமே இல்லாத ஒரு துறையா. கோவில்களை இவர்கள் எடுத்த பொழுது அந்த கோவில்கள் இந்து கோவில்கள், பெரும்பான்மை சமுதாயத்தின் கோவில்களை வலுக்கட்டாயமாக நிர்பந்தமாக ஃபங்க்ஷனிங் டெம்பிளை எடுத்துட்டு இன்னைக்கு அந்த கோவிலை நாசப்படுத்துவேன்னா இது எவ்வளோ பெரிய மோசமான செயல். ஆகவே ஹிந்து பண்பாடு கலாச்சாரம் தொன்மையை அழிக்கிறதுக்காக ஈவேராவினுடைய வழி வந்தவர்கள் கோவிலை அழிச்சாங்க. இன்னைக்கு நம்முடைய மா மன்னர்களை சரித்திர புத்தகத்திலிருந்து அழித்து விட்டார்கள். பாரத நாடு என்னுடைய தாய் நாடுங்கிறத தாயை எடுத்துட்டானுவ. அட நீங்கள் ஊழல் பண்ணோங்கிறதுக்காக அறம் செய்ய விரும்புங்கிறத எடுத்தீங்க.
ஒழுக்கமாக இருக்கக்கூடாது. அதனால் ஆத்திச்சூடி வேணாம், கொன்றை வேந்தன் வேண்டாம். ஆனால் அதுக்காக ஔவையார் பாடம் கிடையாதா? நாங்கள் படிக்கிறது ஔவையார் இருந்ததே. நான் எல்லாம் புத்தகத்தை பார்த்து படித்து விட்டு சொல்கிறேன். ஆகவே வருங்கால சந்ததியினரை நாட்டுப்பற்றிருந்து விலக்கி வைக்கின்ற ஒரு சதித்திட்டமாக பாடத்திட்டங்களில் திருத்தங்கள் இருக்குது. நிச்சயமாக என்னுடைய இந்தியா என்னுடைய தாய் நாடுங்கிறல தாயை எடுப்பதற்கு காரணமாக இருந்த புத்தகம் தயாரித்தவர் மீது நடவடிக்கை தேவை. அவர் இனிமே எந்த காலத்திலும் புஸ்தகம் எழுதுறதுக்கு அனுமதிக்கப்படக்கூடாது. They are the urban Naxals, they are evangelist. அதனால தான் இந்தியாவை என் தாய் நாடுங்கிறத எடுத்திருக்காங்க. ஆகவே நாம் ஒரு அரசாங்கத்திற்கு எப்படி தூய்மையான நல்ல நிர்வாகம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்கோ அரசாங்கத்திற்கு இருக்கோ, அதுபோல் தேசபக்தி மிக்க ஒழுக்கம் மிக்க இளைஞர்களை உருவாக்குகின்ற பொறுப்பும் அரசாங்கத்துக்கும் அரசியல் கட்சிக்கும் இருக்குது. ஆகவே அதை செய்வதை தவற விட்டார்களா, தப்பு செய்தார்களா, வேண்டுமென்றே மோசடியாக செய்தார்களா தெரியவில்லை. இந்த புஸ்தகம் இந்தியா என் தாய் நாடுங்கிறத தாயை எடுக்க காரணமாக இருந்த நபர்கள், they should be blacklisted, they should not be allowed to prepare any text book. நானாவா சொல்கிறதுக்கு எதாவது இருக்குது, நீங்கள் வேறு எதுவும் கேட்கறதுனா கேட்க. திராவிடியன் பார்ட்டிஸ் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஐம்பது ஆண்டுங்கிறது it's sufficiently long period for an assessment. நான் ஆறாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கிற சமூக அறிவியல் பாடத்தை முழுக்க படித்து பார்த்துட்டேன். படிக்கிற காலத்தில் அப்பா அம்மா ஒழுங்காக படினப்போ கேட்கலையோ என்னவோ, இப்போ உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன். இந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரே ஒரு பக்கம் ஒரு ஆண்டில் சோழம் பேரரசு, ஒரே ஒரு பக்கம் விஜயநகர பேரரசு. அது என்ன பாட்டு? அச்சம் என்பது மடமையடாவில் கனக விஜயனின் முடிதனை நெறித்து கல்லினை வைத்தான் சேரமகன், இமய மலையினில் மீன்கொடி ஏற்றி திறம்பட வாழ்ந்தான் பாண்டியனேன்னு பாடியிருக்கிற மக்களை ஏமாற்றுவதற்கு வெறும் பாட்டு பாடி இந்த ஐம்பது ஆண்டு ஆட்சியில் ரிசல்ட் இன்னைக்கு சேர பேரரசுகள் பற்றி ஒரு வரி கிடையாது. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டி மன்னர்கள் பற்றிய குறிப்பே இல்லை. அப்படியானால் ஜியு போப்பும் கால்டுவெல்லும் வர்றதுக்கு முன்னாடி தமிழனுக்கு சரித்திரமே இல்லையா?
கால்டுவெல்லை பற்றி ஒரு பக்கம், ஈவேரா பற்றி ஒரு பக்கம், வெல்லஸ்லி பிரபு பற்றி ஒரு பக்கம், இர்வின் பற்றி ஒரு பக்கம், ராபர்ட் கிளைவ் பற்றி ஒரு பக்கம், திப்பு சுல்தானை பற்றி ஒரு பக்கம். ஏன் இல்லை சேர சோழ பாண்டிய மன்னர்களை பற்றி ஏன் பாடப்புத்தகத்திலிருந்து எடுத்து விட்டீர்கள்? தமிழ் மக்கள் தம்முடைய ஏதோ முகலாய மற்றும் ஆங்கிலேய படையெடுப்புக்கு முன்னால் தமிழ் மக்களுக்கு சரித்திரம் இல்லை என்பதை இளம் மனதிலே நஞ்சு விதைக்கின்ற விதத்திலே பாடத்திட்டங்கள் டிசைன் செய்யப்பட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா இவங்களோட குறிக்கோள் அதுதான். சரித்திர புத்தகம் திருத்தப்பட வேண்டும். We have to rewrite the real history. ஏனென்று சொன்னால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ராஜரா ராஜேந்திர சோழ இரண்டாம் ராஜேந்திர சோழன் இந்த உலகத்திலேயே முதல் முறையாக கப்பற்படை உருவாக்கிய மன்னன். தெற்காசிய நாடுகள் முழுவதும் தன்னுடைய ஆளுமையின் கீழ் கொண்டு வந்த மன்னன். அந்த மன்னனை பற்றி ஒரு பேர் ரெஃபரன்ஸ் இல்லையே. அப்போ இவங்க தமிழுக்கும் துரோகம் செய்வாங்க, தமிழனுக்கும் துரோகம் செய்வாங்க. தமிழனுடைய பாரம்பரியம், தொன்மை, கலாச்சாரம், பண்பாடு, நம்முடைய மாமன்னர்கள் யாரை பற்றியும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களா? We have to rewrite the history book. இதை நாம் அனுமதிக்க முடியாது. இன்னைக்கு முகலாய பேரரசு பற்றி வரிசையாக சொல்கிறாங்க. பாபர் அந்நியன், ஆக்கிரமிப்பாளன், பகைவன், படையெடுப்பாளன். பாபருக்கு பையன் ஹுமாயூன், ஹுமாயூனுக்கு பையன் அக்பர், அக்பருக்கு பையன் ஜஹாங்கீர், ஜஹாங்கீர் பையன் ஷாஜகான், ஷாஜகானுக்கு பையன் அவுரங்கசீப். மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு அப்பா யாருன்னு கேட்டால் குழந்தை சொல்ல தெரியுமா? அப்போ இந்த தமிழ் சமுதாயத்திற்கு, தமிழ் பாரம்பரியத்திற்கு துரோகம் செய்கிற ஆட்சி தானே இருக்கு ஐம்பது வருஷமா. இதை எப்படி ஏற்றுக்கொள்வது? திட்டமிட்ட ரீதியில் ஔவையாரை காணும் பாடத்திட்டத்தில் ஔவையார் சொன்ன ஆத்திச்சூடி கொன்றை வேந்தன் தான் எடுத்துட்டீங்க. இன்றைக்கு தமிழ் அதே மாதிரியா ஆறாவதுலேருந்து பத்தாவது தமிழ் புத்தகத்தை முழுக்க பார்த்துட்டு சொல்கிறேன் நான். முதல் எடுத்த உடனே உறுதிமொழி நாங்கள் படிக்கிற காலத்தெல்லாம் என்ன இருந்தது? இந்தியா என்னுடைய தாய்நாடு, இந்தியா என்னுடைய தாய்நாடு. இன்னைக்கு புத்தகத்தை எடுத்து பாருங்க, புத்தகத்தில் என்ன இருக்கு? இந்தியா என்னுடைய நாடு. அட பாவிகளா, தாய் மொழிக்கு துரோகம், தாய்க்கு துரோகம், தாய் நாட்டுக்கு துரோகமா? என்ன நடக்குது பாடத்திட்டத்தில்? என்ன விஷத்தை விதைக்க இவர்கள் நினைக்கிறார்கள்? இதை எப்படி அனுமதிப்பது? அதனால we have to have a real look into the whole syllabus for the students.
தாய் நாடுங்க, இது என்னுடைய நாடுங்கிறதுக்கு இந்தியா என்ன ஜடப்பொருளா? உயிரோற்றமுள்ள தாய் அவள். தாய் என்கின்ற வார்த்தை எடுத்தது தவறு, கண்டிக்கத்தக்கது, மிகப்பெரிய பாவச் செயல், தேச துரோகம். அது எப்படி இருக்கும் எடுக்க முடியும்? ஆகவே இவர்கள் ஈவேராவின் வழி வந்தவர்கள் முதல்ல கோவில்களை அழித்தார்கள். இன்னைக்கு எட்டாயிரம் கோவில்கள் தேர் அபேண்டன். அதனால தான் அதில் இருக்கின்ற சிலைகள், அது அரியலூர் பக்கத்தில் சுத்தமல்லியோ ஸ்ரீபுரந்தானோ, நேற்றைய தினம் திருவண்ணா நேற்றுக்கு மேடையில் இடம் கிடையாது, எட்டாவது வரிசைக்கு போன்னு சொல்லிட்டாங்க. அது இப்போ வந்து டிஎம்கே கைடு பண்ணிட்டு இருக்கிறது என்னுடைய அருமை நண்பர் துரைமுருகன் அவர்கள் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்னது தான் நடந்திருக்கு. அது என்ன வேணால் ஆகட்டும். ஒரு பிரதமர் அவர்கள் குட் ஹார்ட்டட் ஹியூமன் பர்சன், ரொம்ப டிக்னிஃபைடு பிஹேவியர் இருக்கிற ஒரு பிரைம் மினிஸ்டரை ஸ்டாலின் அவர்கள் சாடிஸ்ட் என்று தரக்குறைவாக பேசியதை மக்கள் ரசிக்கவில்லை, வன்மையாக கண்டிக்கிறார்கள். இன்றைக்கு ஊடகங்கள்லாம் செய்தி, இங்கே வெஸ்டர்ன் காட்ஸில் எந்த எந்த பகுதிகளிலெல்லாம் வீரப்பனுடைய ஆதிக்கம் இருந்ததோ அந்த பகுதிகளில் நக்சல் மூமெண்ட் இருக்குது, அவர்களுடைய ஒருங்கிணைப்பு பணிகள் நடக்கிறது என்று செய்திகள் வருவது கவலைக்குரிய விஷயம். ஏற்கனவே அர்பன் நக்சல்ஸ், அது தூத்துக்குடி ஆகட்டும், சேலை சென்னை எட்டு வழிச்சாலையாக இருக்கட்டும், தமிழகத்தில் எந்த விதமான டெவலப்மெண்டல் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கக்கூடாதுங்கிறதுல ஒரு சில தீய சக்திகள், தமிழ் தேசிய பிரிவினைவாதிகள், ஈவாஞ்சலிஸ்ட் ஃபோர்ஸஸ், அர்பன் நக்சல்ஸ், இவங்க செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் இங்கே வெஸ்டர்ன் காட்ஸில் நக்சல் கன்சாலிடேஷனுக்கான பணிகள் நடக்குது அங்கக்கூடிய செய்தி கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் மாநில அரசு தக்க நடவடிக்கை எடுப்பதோடு தேவை ஏற்பட்டால் மத்திய அரசினுடைய உதவியையும் பெற தயங்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நேற்றைய முன்தினம் இரவு ஹிந்து அறநிலைத்துறையினுடைய அடிஷனல் கமிஷனர் திருமகள் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர் விடுதலை செய்யப்படவில்லை, கண்டிஷனல் பெயிலில் வெளில வந்திருக்கார். திருச்சியில் தினந்தோறும் சிலை கடத்தல் பிரிவு காவல் நிலையத்தில் கையெழுத்து போடணுன்னு. இதே மாதிரி தான் திருமதி கவிதா அடிஷ்னல் கமிஷனரும். ஆனால் அவர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்காமல் திரு யானை ராஜேந்திரன் அவர்கள் உயர்நீதிமன்றத்திற்கு போய் அதுக்கு பிறகு ஆன்டி டேட்டு போட்டு சஸ்பெண்டு பண்ணாங்க. இன்பிட்வீன் அந்த மாதிரி கையெழுத்து போட்டிருக்காங்க, விசிட் பண்ணியிருக்காங்கிறதுக்கு ஆதாரங்கள் இருக்குது. இந்த அறநிலைத்துறைங்கிறது சட்டத்தை விதிகளை மதிப்பதில்லை என்று யாரெல்லாம் உறுதிமொழி எடுத்திருக்காரோ அவர் தான் இருப்பாங்க போல இருக்காங்க. திருமகள் ஏன் இன்னும் சஸ்பெண்ட் பண்ணலைன்னு எனக்கு தெரியலை, உடனடியாக செய்ய வேண்டும்னு கேட்டுக்கிறேன் நான். ஏன்னா இது கவிதா அரசுடைய ஃபாலோ இஃபெக்ட். அதனால தான் கவிதா கைதான உடனே ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே ஒரு பூகம்பமே வெடிச்சுது. நம்ம சிலை கடத்தல் பிரிவு விசேஷ புலனாய்வு அதிகாரியாக ஐஜி பொன்மாணிக்கவேல் அவர்கள் தொடர்வார்ன பிறகு நல்ல செய்தி முதல் நடந்திருக்கு. குற்றம் இழைத்தவர்கள் கோவில்களை அழித்து இந்து கோவில் சிலைகளை திருடுகின்ற கும்பல் முழுமையாக வர இருக்கின்ற இந்த ஓராண்டிற்குள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை அளிக்கப்படுவார்கள்னு நம்புகிறேன். சரி, இந்த திராவிட இயக்கங்கள் தமிழை சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை அஞ்சாம் கிளாஸ் வரை தமிழ் படிக்காமல் யாரும் ஆறாம் கிளாஸ் வர முடியாது. அப்போல்லாம் அதுக்கு பேர் ஃபஸ்ட்டு ஃபார்ம்னு பேர். ஆறாவது அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் படிக்கணும். நான் கரெக்டாக இவங்க ஆட்சிக்கு வந்ததும் ஆறாவதுக்கு வந்தேன், அதனால் அப்போ அது ஆறாவது ஆச்சு ஃபஸ்ட்டு ஃபார்முங்கிறது. ஆனால் இன்றைக்கி தமிழை சொல்லி ஆட்சிக்கு வந்த இந்த திராவிட இயக்கங்களுடைய ஆட்சியில் இன்றைக்கி தமிழ் ஆனாவண்ணா படிக்காமல் டாக்டர்களும் இன்ஜினியர்களும் உருவாக்கப்படுகிறார்கள். பொலிட்டிக்கல் லீடர் காரணம் என்னன்னா, இங்கே வந்து தானே புயலா, அப்போ மன்மோகன் சிங் தானே பிரைம் மினிஸ்டர் வந்தாரா? சோனியா காந்தி தானே யூபிஏ சேர்மன். ஒரு நிமிஷம் இருங்க பிரதர், நான் முடிச்சிடறேன், அப்புறம் கேளுங்க. சோனியா காந்தி தானே யூபிஏ சேர்மன். உணர்ந்த காரணத்தினால பேசுகிறேன். அந்த சுத்தமல்லியில் இப்போ நட்ராஜர் கோவிலில் இருக்கிற பத்து சிலையும் பெருமாள் கோயிலில் இருக்கிற எட்டு சிலையும் மொத்தமாக பெருமாள் கோயிலில் வச்சு பூட்டி வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு நாள் அறநிலைத்துறை அதிகாரிகள் நாலஞ்சு பேர் வந்து அந்த பூட்டை திறந்து நாங்கள் எல்லாம் சரியாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணுறோன்னு சொல்லி அந்த சிலைகளை ஃபோட்டோ எடுத்தாங்க. அடுத்த வாரம் அந்த பதினெட்டு சிலையும் திருட்டு போயிடுச்சு. யார் காரணம்? ரெண்டாயிரத்தி ஏழுங்க இந்த அறநிலைத்துறை சட்டம் வந்த பிறகு தானே, அரசாங்கம் எடுத்துட்ட பிறகு தானே. சரி, ஸ்ரீபுரந்தானில் இருக்கிற நடராஜரை ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் அப்பாட்டு நம்ம மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிக்கு கிஃப்ட் கொடுத்தாரு. அது எந்த ஊர் சிலை? இப்போ அவர் எங்கே இருக்கார்? கும்போணத்தில் கோர்ட்டில் இருக்கார். அப்புறம் கிளியரன்ஸ் வாங்கி அங்கே கொண்டு போனோம். நான் கேட்குற கேள்வி, நீங்கள் சிலையை கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறீங்க, தொலைஞ்சது எப்படி? அபேண்டன்டு டெம்பிள் தானே. உங்களுக்கு அபேண்டன் பண்ணுறதுக்கு என்ன ரைட் இருக்குது? ஏதோ முறைகேடு நடக்கிறது நாங்கள் எடுக்கிறோன்னு சொல்லி எடுக்கிறீங்களே. கோவில் நடந்துட்டு இருந்ததே, பூஜை நடந்துட்டு இருந்ததே, இன்னைக்கு நடக்கலையே. இதுக்கு அவர் பதில் சொன்னார்னா அவருக்கு நான் ரொம்ப நன்றி உள்ளவனார். Let him tell. அது எப்படி கடத்தல் செய்யப்பட்டதுன்னு பதில் சொல்லுங்கள்.
கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்கள்.
H R and C act nineteen fifty nine, அதுக்கப்புறம் நீங்கள் கோவில்களை எடுத்த பொழுது சென்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் தி பாலிசி ஸ்டேட்மெண்ட் கொள்கை விளக்க குறிப்பில் முப்பத்தெட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தாறு கோவில்கள் எங்கள்கிட்ட இருக்குன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. அதுலேயே இப்போ என்னன்னு சொன்னால், இண்டெக்ஸிங் குறியீடு எண் இது பண்ணுறதுல இந்த முப்பத்தெட்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறுலேயே ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்கு கோவில்கள் விடுபட்டு இருக்குன்னு. அப்படின்னா இது நாற்பத்தி நாலாயிரத்தி சொச்சம், நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கோவில்கள். நீங்கள் எடுக்கும் பொழுது ஃபங்க்ஷனிங் டெம்பிளாக இருந்தது, இன்றைக்கி ஃபங்க்ஷனிங் டெம்பிளாக இல்லாததுக்கு காரணம் குற்றவாளி இந்து அறநிலைத்துறையா இல்லையா? அதை சொல்லுங்கள். நீங்கள் அவர் பேசுகிறத விட்டுருவோம். நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அந்த கோவில் ஃபங்க்ஷனிங் டெம்பிள் தானே. பூஜை நடந்தது, உண்டியல் இருந்தது, காசு விழுந்தது, அதனால தானே எடுத்தீங்க. அப்போது ஒரு மாரல் டியூட்டி, எந்த கண்டிஷனில் எடுத்தீங்களோ அந்த கண்டிஷனில் அதை பராமரிக்க வேண்டிய டியூட்டி இருக்கா இல்லையா? சரி, இப்போது திருட்டு போன சிலையை கண்டுபிடிச்சிருக்கேங்கிறீங்க. ஹிந்து அறநிலைத்துறை கோவிலை எடுத்த பிறகு தானே திருட்டு போயிருக்கு.
ஏன் திருட்டு போச்சுன்னு நான் கேட்குறேன். அப்போ திருட்டு போனதே நிறுத்தணும்னா நம்முடைய முன்னோர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக, பல நூறுக்கணக்கான ஆண்டுகளாக அவங்க பாதுகாத்து உங்கள்கிட்ட கொடுத்த சிலையை உங்களுக்கு பாதுகாக்க துப்பு இல்லாமல் தான் திருட்டு போயிருக்கு. அதை நீ கண்டுபிடிச்சேன்னு சொல்கிறது கிரெடிட் இல்லை, ஒன்று. ரெண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு கொள்கை விளக்க குறிப்பில் ஹிந்து அறநிலைத்துறையினுடைய கோவில்களுக்கு அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர் நஞ்சை புஞ்சை மானாவாரி இருக்குன்னு பாலிசி ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் இந்த ஆண்டு பாலிசி ஸ்டேட்மெண்ட் நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூணு ஏக்கர் ஐம்பத்தி ஏழு சென்ட்டுன்னு. இந்த நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் எங்கே போச்சு? யார் திருடினது? அப்போது நம்முடைய முன்னோர்கள் பல நூறு ஆண்டுகளாக அவர்கள் கோவிலுக்கு தானம் கொடுத்து பாதுகாத்து பராமரித்து வச்சிருந்ததை நீங்கள் லூட்டு பண்ணியிருக்கீங்களா இல்லையா? அப்போ இந்த அரசாங்கம் எப்படி பொறுப்பாக நடந்து கொள்கிறது என்று இந்துக்கள் நினைக்க முடியும்? வேண்டுமென்றே அதான் ஈவேரா சொன்னது, அண்ணா சொன்னது, கருணாநிதி சொன்னது, திருநட ராசனையும் திருவரங்க நானையும் பீரங்கி வாயில் வைத்து பிளக்கும் நாள் என்னாலும் அண்ணாலே பொன்னாள்னு. அதனால அழிக்கிறதுக்காக எட்டாயிரம் கோவில்களை அழிச்சிட்டீங்கிறேன் நான். எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹிந்து கோவில்களை பூட்டி போட்டு சிலைகளை திருடி கொள்ளையடித்து, காரணம் ஈவேரா கொள்கை ஹிந்து மதத்தை அழிப்பது, விநாயகர் சிலைகளை உடைப்பது, ராமன் படத்துக்கு செருப்பு மாலை போடுறது, அதை செஞ்சிருக்கீங்கிறேன் நான். அதனால கெட் அவுட். நீங்க உங்க டியூட்டியை செய்ய முடியல. அவர் மாண்புமிகு அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் நான் சிலை மீட்டிருக்கேங்கிறார். திருட்டு போனது அப்ப யார் காலத்தில்? அரியலூர் சுத்தமல்லியில் நடராஜர் கோவில் பத்து சிலைகள் பக்கத்தில் இருக்க. இப்போ நான் எல்லா இடமும் நான் பேசுகிறது எதுவுமே கேள்வி வழி செவி வழி செய்தி இல்லை, என் கண்ணால் பார்த்தது, நான் போனது. நூற்றுக்கணக்கான கோயிலுக்கு போய் பார்த்துட்டு திராவிட இயக்கங்கள் ஹிந்து மதத்தை அழிப்பதற்காகத்தான் நான் பதில் சொல்ல முடியும்.
இல்ல, உங்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதுக்கு தான் சொல்கிறேன், என்றைக்குமே நான் என் தாய் நாட்டை விமர்சித்தால் ரியாக்ட் பண்ணுவேன். தேசபக்திக்கு குந்தகம் ஏற்படும்னா ரியாக்ட் பண்ணுவேன். நம்முடைய மதத்தை அழிப்பேன்னு சொன்னால் ரியாக்ட் பண்ணுவேன். என்னை பற்றி பேசினா அந்த சில்லறத்தனத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியும். So I don't want to react.
Sir, Hindu அறநிலைத்துறையை வந்துட்டு எங்களை கலைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க நேற்று பேசியிருக்கீங்க. அதுக்கு இன்னைக்கு மாஃபா பாண்டியராஜன் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்துட்டு இந்து அறநிலைத்துறையை வந்துட்டு தமிழகத்துல வந்துட்டு அதிகமான சிலைகள் கடத்தல்களை வந்துட்டு மீட்டெடுத்து.
தீய சக்திகள், இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருந்தால்தான் அவர்களை ஆயுதம் ஏந்த வைக்க முடியும். இந்த அர்பன் நக்சலுக்கும் ஆக்சுவல் நக்சலுக்கும் அதான் வித்தியாசம். ஆக்சுவல் நக்சல் காட்டில் கொரில்லா யுத்தத்திற்கு ஆட்களை தயார் பண்ணுறவங்க, ட்ரைனிங் கொடுக்குறவங்க. அதுக்கு ஆள் அனுப்பணும்னா என்ன வேணும்? வேலை இருக்கக்கூடாது.
அப்போ தானே அந்த இளைஞர் பார் பார் உனக்கு வேலையே இல்லை, ஆனால் நான் இரநூறுவா தரேன், சோறு போடுறேன், நீ ஆயுதம் எடு, கூட்டின்னு போக முடியும். அதனால் எப்போ ஒரு நேஷ்னல் கிரீன் ட்ரிபியூனல் ஒரு டீம் அனுப்பி ஆய்வு செய்து அதுக்கு பிறகு தீர்ப்பு சொல்லியிருக்கோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு எதிராக போராட்டம் நடத்துவது இளைஞர்களுக்கு விரோதமான செயலுங்கிறது என்னுடைய கருத்து.